பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி ஏழாவது திவ்ய தேசமாக மயிலாடுதுறை மாவட்டம் திருக்காவளம்பாடியில் உள்ள ராஜகோபாலகிருஷ்ணர் கோவில் போற்றப்படுகிறது. இத்தலம் திருநாங்கூர் பதினோரு திருப்பதிகளுள் ஒன்றாகும். மனைவி சத்யபாமாவிற்காக கிருஷ்ணர் இத்தலத்தை உருவாக்கியதாக சொல்லப்படுகிறது. குழந்தை பாக்கியம் பெற வேண்டி வரும் பக்தர்கள் இங்குள்ள கிருஷ்ணரிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியதும் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாத்தி பாயசம் செய்து வழிபாடு செய்கின்றனர். கோவில் காலை ஏழு மணி முதல் பதிமூணு பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். சீர்காழியிலிருந்து திருவெண்காடு செல்லும் சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் திருநாங்கூர் என்ற கிராமத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு அருகிலேயே திருமங்கையாழ்வார் பிறந்த இடமாக கருதப்படும் குறையலூரும் அவர் வைணவ அடியார்களுக்கு அன்னதானம் நடத்திய மங்கை மடமும் உள்ளன.